Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் பெங்களூர் ஸ்னேக்கிட்டி. இன்றைக்கு பூஜை அறையிலுள்ள பித்தளை சாமான்களை பீதாம்பரி பவுடர் இல்லாமல் எப்படி சுத்தப்படுத்தலாம் என்பதை பற்றி பார்ப்போம். முதலில் ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து எண்ணெய் கசிவுகளையும் மஞ்சள் குங்குமத்தையும் துடைத்து விட வேண்டும். பின்பு ஒரு கப் கோதுமை மாவு அல்லது அரிசி மாவு எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்பு அதே கப்பில் 1/4 கப் பேக்கிங் சோடா மற்றும் 1/4 கப் சால்ட் எடுத்துக்கொள்ள வேண்டும். இத்துடன் 1/4 கப் டிடர்ஜென்ட் மற்றும் 1/4 கப் லெமன் சால்ட் அல்லது சிட்ரிக் ஆசிட் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவை அனைத்தையும் ஒன்றாக கலக்க வேண்டும். பீதாம்பரி கலரில் பவுடர் வர வேண்டும் என்றால் ஃபுட் கலர் கலந்து மிக்சியில் அடித்து கொள்ளலாம். இப்பொழுது பித்தளை பூஜை சாமான்களை இந்த பவுடரை கொண்டு விளக்கி எடுக்கலாம். இந்த பவுடரை வைத்து பூஜை அறையிலுள்ள வெள்ளி பாத்திரங்கள் மற்றும் செம்பு பாத்திரங்களையும் கூட விளக்கலாம். இந்த பவுடரில் நான் ஃபுட் கலர் சேர்க்கவில்லை. ஃபுட் கலர் சேர்த்தால் மிக்சியில் பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த lemon salt, soap oil, washing soda மற்றும் டிடர்ஜென்ட் போன்றவை விற்பனை செய்யும் கடைகளில் கிடைக்கும். நம்முடைய பூஜையறை பித்தளை பாத்திரங்களை இந்த பவுடரை கொண்டு விளக்கிவிட்டோம். இப்பொழுது இதை தண்ணீரால் நன்றாக கழுவி எடுக்க வேண்டும். தண்ணீரால் கழுவிய பூஜை பாத்திரங்களை உடனே ஒரு சுத்தமான டவலை வைத்து துடைத்து எடுத்துவிட வேண்டும். அப்பொழுதுதான் பூஜை பாத்திரங்களில் தண்ணீர் திட்டு திட்டாக படியாமல் இருக்கும். நாம் வீட்டில் தயாரித்த பவுடரை வைத்து பூஜையறை பாத்திரங்களை பளிச்சென்று சுத்தம் செய்துவிட்டோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலேயே பூஜையறை சாமான்களை சுத்தம் செய்ய பயன்படுத்தும் பவுடர் எப்படி செய்யலாம் என்பதை பற்றிய தொகுப்பு. மீண்டும் இன்னொரு தொகுப்பில் நாம் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Please subscribe my channel.